நம்ம பொதுவா என்ன சொல்லுவோம்? இந்திய வரலாறு ஐயாயிரம் வருஷம்னு. ஆனா அது உண்மையிலே மனிதன் வாழ ஆரம்பிச்ச நாள் கிடையாது. அது மனிதன் வீடு கட்ட ஆரம்பிச்ச நாள் தான். இப்போ நீங்க மொபைல்ல ஸ்க்ரோல் பண்ணிட்டு இருக்கீங்கல்ல, அந்த மண்ணுல ஐயாயிரம் வருஷம் இல்ல, இருபது லட்சம் வருஷத்துக்கு முன்னாடியே வேற ஒரு மனித வகை நடந்து திரிஞ்சிருக்காங்கன்னா சும்மா யோசிச்சு பாருங்க. வாங்க, டைமை ரிவர்ஸ் போட்டு கொஞ்சம் பின்னாடி போகலாம். அப்போ இந்த உலகம் எப்படி இருந்திருக்கும்? வீடு கிடையாது, ரோடு கிடையாது, சிக்னல், நெட்வொர்க் அதெல்லாம் ட்ரீம் கூட இல்ல. காடு, மிருகங்கள், பயம். அந்த காலத்துல நம்ம மாதிரி இல்லாத ஆனா மனிதனா மாறிக்கிட்டு இருந்த ஒரு இனம் இருந்தது. அவங்க பேரு ஹோமோ எரெக்டஸ். இவங்க நான்கு கால்ல நடக்கல, நேரா நின்னு நடந்தாங்க. அதுதான் பெரிய விஷயம். கைகள் ஃப்ரீயா இருந்தது. கல்லை எடுத்து வெட்டி கருவி பண்ண ஆரம்பிச்சாங்க. ஒரு நாள் என்னாச்சு தெரியுமா? தீ சுட்டது, பயமா இருந்தது, ஆனா பயனும் இருந்தது. சாப்பாடு சுட்டாங்க. ராத்திரி மிருகம் வராம தீ போட்டு உக்காந்தாங்க. அப்போதான் மனிதன் சும்மா உயிர் பிழைக்கிறவன்ல இருந்து சிந்திக்கிறவனா மாற ஆரம்பிச்சான்.
நேரம் போக போக மனிதனும் அப்டேட் ஆகிக்கிட்டே இருந்தான். அப்போதான் நம்ம மாதிரி மனிதன் வந்தான், ஹோமோ சேபியன்ஸ். இவங்களுக்கு பேச தெரியும், நினைவு இருக்கு, ஃபியூச்சரை பிளான் பண்ண தெரியும். இவங்க ஆப்பிரிக்காலிருந்து கிளம்பி உலகம் முழுக்க நடந்து வந்து இந்தியாவுக்கும் வந்தாங்க. இந்தியாவில் இந்த கற்கால மனிதர்கள் இருந்ததுக்கான ப்ரூஃப் இன்னிக்கும் இருக்கு. மத்திய இந்தியால பீம்பேட்கா குகைகள்னு ஒரு இடம். அங்க குகை சுவற்றுல மனிதன் வரைகிற படம் இருக்கு. வேட்டை, மிருகங்கள், கூட்டமா வாழற வாழ்க்கை, அதெல்லாம் டெக்ஸ்ட் புக்ல மட்டும் இல்ல, நம்ம மண்ணோட மெமரி. ஆனா பிக்கெஸ்ட் சேஞ்ச் எது தெரியுமா? மனிதன் இங்கிருந்து அங்க ஓடுறத ஸ்டாப் பண்ணி ஒரு இடத்துல செட்டில் ஆன நாள். விதை போட்டான், காத்திருந்தான், சாப்பாடு கிடைச்சது. அங்கிருந்து தான் கிராமம், அங்கிருந்து தான் நாகரீகம்.
அதனால் இந்திய வரலாறு ஐந்தாயிரம் வருஷம் இல்ல, அது மனிதன் நடந்த லட்சக்கணக்கான வருஷங்களோட கதை. அரசன் வர்றதுக்கு முன்னாடியே இந்த மண்ணுல மனிதன் இருந்தான். நெக்ஸ்ட் எபிசோட்ல அந்த மனிதன் எப்படி நம்ம மாதிரி சமூக மனிதனா மாறினான், எப்படி அரசர்கள் ஆட்சி செய்தார்கள்னு பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங் தகவலோட அடுத்த வீடியோல பார்க்கலாம். பாய்.